மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஏறிடுச்சு மட்டும் சீக்கிரமா டிவியில விளம்பரம் கொடுக்க தெரியுது. அந்த பால் விலை ஏறிடுச்சுன்னா எப்படி ஏறுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்களா? எனக்கு 20 வயசுல ஒரு லிட்டர் பால் 20 ரூபாய்க்கு வித்த பால் இன்னும் அந்த 20 ரூபாய்க்கே விற்குது. கூலி எனக்கு அப்ப வந்து கூலி 2 ரூபாய்க்கு இருந்த கூலி இன்னைக்கு 200 ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்ப அதுக்கு ஆள் சிக்கமா நிக்குது. விவசாயத்தை எப்படி விவசாயக்காரர் எப்படி விவசாயம் பண்ண முடியும்? ஒரு முளை மல்லிகை பூ 100 ரூபாய்னாலும் வாங்கி தலையில வைக்கிறீங்களே. ஒரு கிலோ கத்திரிக்காய் 50 ரூபாய்னாலும், ஒரு கிலோ தக்காளி 50 ரூபாய்னா வாங்கி திங்கிறீங்க. ஒரு கிலோ வெங்காயம் 100 ரூபாய்னாலும் வாங்கி திங்க முடியுது. ஒரு கிலோ கறி வந்து 200 ரூபாய்க்கு எத்த கறி இப்ப 500க்கு வந்துருச்சு. அந்த கறி எடுத்துக்கிறீங்களா? ஞாயிற்றுக்கிழமையா என்ன திங்காது இருக்கிறீங்க? ஒருத்த வாங்கி தொடர செருப்பு 500 ரூபா 2000 ரூபாய்க்கு ஒரு செருப்பு வாங்கி தொடறியா? ஒரு பவுன் நகை இன்னைக்கு என்ன விலைக்கு விற்குது? 30,000 ரூபாய் ஒரு நகை. அந்த பவுன் யார் வாங்காத இருக்கிறான்? நகை கடையில போய் பார்த்தா சவுளி கடை மாதிரி நிக்கிறாங்க. நகை கடையில காய் கடையில் நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க நகை கடையில. அதெல்லாம் வாங்க தெரியுது. அந்த விவசாயிகளுக்கு மட்டும் அந்த 20 ரூபா பால் காசு அப்படியே எடுக்கணும். தீவனம் 100 ரூபாய்க்கு வித்த தீவனம் இன்னைக்கு 500 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஒரு கிலோ ஒரு மூட்டை தீவனம் தவிர மாசம் 50 ரூபா ஏறிக்கிட்டே போகுது. பண்ணையத்தாளுக்கு 2000 ரூபாய் கொடுத்து நாங்க பண்ணையத்துல ஆள் வச்சிருந்தா இன்னைக்கு பண்ணையத்துக்கு ஆளு 2 லட்ச ரூபாய் ஏக்கறியா? 2 லட்ச ரூபாய் ஏக்கறியா பண்ணையத்துக்கு? எப்படி அந்த எருமாட்டை வச்சு பால் ஊத்துறது? 20 ரூபாய்க்கு பால் ஊத்துனா அந்த ஆளுக்கு எப்படி கொடுக்கறது? ஒரு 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 தேங்காய் மரம் என்ன விலைக்கு வித்து இன்னைக்கு தேங்காய் மரம் என்ன விலைக்கு போகுது? என்னத்துல விவசாயத்துல என்ன சம்பாதிக்க முடியுது? விவசாயத்துல ஒண்ணுமே சம்பாதிக்க முடியாது. விவசாயமே பண்ண முடியாது கொஞ்ச நாளையில. விவசாயத்தை விட்டுட்டு எல்லாரும் ரோட்டுல எல்லாரும் காகிதம் பொறுக்க வேண்டியதே. காயத்தை பொறுக்கி மழைக்காயத்தை ரோட்டு கிடக்காரு, அதை பொறுக்கி தின்னுட்டு அப்புறம் புள்ள வளர்த்த வேண்டியதே. 2 புள்ளை இருக்குது. நாங்க நடுத்தர குடும்பம்ங்கிறாங்களே, நடுத்தர குடும்பம் மற்றது என்ன வாங்காத இருக்கிறாங்க? என்னத்தை வாங்காத இருக்கிறாங்க? என்ன காரியம்?